Sirkazhi நகராட்சியில் 24 வார்டுகள் அமைந்துள்ளன. இந்த 24 வார்டு பகுதியில் உள்ள குடியிருப்புகள், வர்த்தக கட்டிடங்களில் இருந்து வெளியேற்றப்படும் குப்பைகள் சீர்காழி நகராட்சி நிரந்தர தூய்மை பணியாளர்கள் மற்றும் தனியார் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் மூலம் நாள்தோறும் சேகரிக்கப்பட்டு குப்பை கிடங்கில் கொண்டு கொட்டப்படுகிறது. இதனிடையே தனியார் ஒப்பந்ததாரர் மூலம் 72 தூய்மை பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். கடந்த மார்ச் மாதம் முதல் தனியார் ஒப்பந்ததாரர் ஒப்பந்த பணி எடுத்து 72 தூய்மை பணியாளர்கள் உதவியுடன் தூய்மை பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தூய்மை பணியாளர்களுக்கான EPF ஊழியர்களின் சம்பளத்திலிருந்து 12% ஒப்பந்ததாரர் 13% அரசுக்கு கட்ட வேண்டும் என்பது விதிமுறை. ஆனால் ஊழியர்களிடமிருந்து பெறப்பட்ட 12% பிடித்தத்தை 2 மாதம் மட்டுமே தனியார் ஒப்பந்ததாரர் அரசுக்கு கட்டியதாகவும் ஒப்பந்ததாரர் கட்ட வேண்டிய 13% தொகை கட்டாமல் விடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனை அறிந்த தற்காலிக ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் பணிகளை புறக்கணித்தனர். இதனால் நகரில் பிரதான பகுதிகளில் குப்பைகள் மலைபோல் தேங்கி சுகாதார சீர்கேடு ஏற்பட்டது. தீபாவளி பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் நகரில் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதை அறிந்த நகர்மன்ற துணைத் தலைவர் சுப்பராயன், நகர்மன்ற உறுப்பினர்கள் முபாரக் மற்றும் ரஹமத் நிஷா பாருக் முன்னிலையில் தற்காலிக தூய்மை பணியாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையின் போது சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் தூய்மை பணியாளர்களிடம் தொலைபேசி மூலம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அப்பொழுது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய EPF பலன்கள் முழுமையாக கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தீபாவளி பண்டிகை நெருங்குவதால் பணிக்கு திரும்ப வேண்டும் என பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனை ஏற்று தீபாவளி வரை தூய்மை பணியை மேற்கொள்வது என முடிவு செய்வது எனவும் அடுத்த கட்ட நடவடிக்கையாக தொடர் போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்துள்ளனர்.
நகராட்சியில் தூய்மை காவலர்களாக ஒப்பந்த பணியை வந்து கிட்டத்தட்ட 72 பேர் வந்து மேற்கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட 24 வார்டுகளில் மக்கள் தொகை வந்து தொடர்ந்து கூடிக்கிட்டே இருக்குது. வேலை பளுவின் காரணமாக அவங்களுடைய வேலை வந்து கிட்டத்தட்ட நகராட்சி நிர்வாகத்தாலும் ஒப்பந்த பணியாளர்களாலும் நசுக்கப்படுது. கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்லேருந்து டெக்டஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிற ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி வந்து இவங்க டெண்டர் எடுத்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழிலாளர்களை வந்து கிட்டத்தட்ட ஒடுக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்டேருந்து பிடிக்கிற அந்த பிஎஃப்ங்கிற ஒரு தொகையை வந்து இது வரைக்கும் கட்டப்படாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கட்டு தொகையில் அவங்களோட தன்வைப்பு தொகையும் அவங்க கட்டாமல் தொடர்ந்து 5 மாதமாக ஏமாற்றிட்டு இருக்காங்க. இவங்களுடைய உழைச்ச அந்த பணத்தை அந்த கம்பெனியை வச்சுக்கிட்டு நிர்வாகம் வந்து அதை வந்து கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. இதை தொடர்ச்சியாக நாங்கள் பல முறை லெட்டர் கொடுத்துருக்கோம், பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம். அதில் எந்த விதமான செவியும் சாய்க்காமல் இருந்ததுனால நேற்றுலேருந்து நாங்கள் வந்து போராட்டம் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம நகராட்சி நிர்வாகத்தோட வைஸ் சேர்மன், மற்றபடியாக மக்கள் பிரதிநிதிகள், கவுன்சிலர்லாம் வந்து சந்தித்து எங்களை கூப்பிட்டு வச்சு ஒரு சமாதான கூட்டத்தை நடத்துனாங்க. அதில் ஒப்பந்ததாரருடைய மேனேஜரும் வந்தார். பேசின அடிப்படையில் தீபாவளிக்கு வரைக்கும் இந்த வேலையை செய்யுங்க, அதுக்குள்ளவே உங்களுக்கான கோரிக்கையை வந்து நாங்கள் வந்து வென்றெடுத்து கொடுத்துட்றோம். இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பிறகு என்ன வேணால் முடிவெடுங்க, உங்கள் கூட நாங்களும் ஆதரவாக இருந்து உங்கள் போராட்டத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லி இந்த கூட்டத்தை முடிச்சு வச்சுருக்காங்க. அந்த அடிப்படையில் மக்கள் பிரதிநிதிகள் சொன்னதன் அடிப்படையில் இந்த போராட்டத்தை இந்த நேரத்திலேருந்து முடிச்சுக்கிறோம். நாங்கள் வேலைக்கு திரும்புகிறோம் என்பதை உழைப்போர் உரிமை இயக்கத்தின் சார்பாக இங்கே சொல்கின்றோம்.